ஒரு திருமண கதைக்குள்ள போக போறேன். ஒரு திருமணத்துக்கெல்லாம் தயாராகி கொண்டிருக்கிற நேரத்துல முதலாவதாக கேட்பாங்க, எவ்வளவு வரதட்சணை, எவ்வளவு சீதனம் தருவீங்க, கேளுங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில ஆட்கள் அந்த வீடையெல்லாம் குறி வைப்பாங்க, காணி பூமியை குறி வைப்பாங்க, நகைகளை குறி வைப்பாங்க. இப்படி எங்களோட நண்பர்களுக்குள்ளேயே நடந்திருக்கு. நாங்களும் போய் பேரம் பேசிய காலங்களும் இருக்கிறது, அனுபவங்களும் இருக்கிறது. சரி, இதெல்லாம் கொடுத்தாலும் ஒரு ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு தனது பெண்ணுக்கு, மகளுக்கு ஒரு குடும்பத்தினர், ஒரு தம்பதியினர் வரதட்சணையாக இதெல்லாம் கொடுத்துட்டு இன்னொரு விஷயத்தை, இன்னொரு பொருளையும் கொடுத்திருக்கிறாங்க. என்னடாப்பா இது ஆச்சரியப்படுத்துன்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாது. இப்படித்தான் எங்க அப்படின்னு சொல்லி நடந்திருக்கின்ற இந்த சம்பவம் வியட்நாம்ல நடந்திருக்கு. இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண் ஒருவருக்கு கல்யாணம் எல்லாம் அப்படியே நிச்சயிக்கப்பட்டு பெரியோர் மத்தியில திருமணம் நடக்க போகுது. இந்த காணி பூமி நகையெல்லாம் கொடுத்தாலும் ஒரு நூறு அரிய வகை பூனைக்குட்டிகளையும் கொடுத்திருக்கிறாங்க. அடே எங்க அப்பா, அப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாது. அதுலதான் இருக்கு விஷயம். இந்த பூனைக்குட்டிகள் மதிப்பு மிக்க என்ன, எவ்வளவு மதிப்பு பெறும்னு சொன்னா நம்மட காசுக்கு, இலங்கை காசுக்கு ஒரு ஒன்றரை கோடி வருமா இந்த நூறு பூனைக்குட்டிகளும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இதனால என்ன பலன் அவங்களுக்கு கிடைக்க போகுது? உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த இந்த ஒரு ஒரு வகை கோப்பி இருக்குதாம். அந்த நம்ம குடிப்போம் தானே கோப்பி, அந்த கோப்பி விதைகளை உற்பத்தி செய்யும் திறன் இந்த பூனைகளுக்கு இருக்கு. அப்படி எப்படி இதால முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாது. உணவாக அந்த ஒரு ஒரு உயரிய அந்த அரிய வகை கோப்பி விதைகளை எல்லாம் இது இந்த பூனை குட்டிகளுக்கு வழங்குவாங்களா, கொடுப்பாங்களா. அது சமய செமிபாடை அடையாமல் அந்த கழிவு வழியாக வந்த பிறகு அதெல்லாம் சேகரித்து அந்த விதைகள் வந்து சேகரிக்கப்பட்டு விற்கப்படுகிறதா. எனவே எதிர்காலத்தில் இந்த மகளுக்கு இது ஒரு வாழ்வாதாரமாக இருக்குந்தானே, அதனை நினைச்சுதான் இப்படி நாங்க அவங்களுக்கு இதோட சேர்த்து இந்த காணி பூமியோட நகைய நட்டுகளோட சேர்த்து இதையும் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பெற்றோர் தரப்புல இருந்து பதில் வந்திருக்கு. உம் பாருங்க எப்படியெல்லாம் எதிர்காலத்துல நன்மை கருதி அவங்க இதெல்லாம் அன்பளிப்பா பரிசா கொடுத்திருக்கிறாங்க. இந்த காணி பூமி சொத்தெல்லாம் சில வேளையில வித்து போட்டுருவாங்க தானே. இப்ப இப்படியான இதுகள் கொடுத்தா கொஞ்சம் அவங்க இதை வாழ்க்கையை முன்னேற்றி போகலாம் அப்படின்னு ஒரு யோசனையில இதை வழங்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி அடிக்கடி இந்த சிக்கன் குனியா பற்றியும் பேசிக்கொண்டிருக்கிறோம், டெங்கு நோய் பற்றியும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதிகமாக மேல் மாகாணத்தில் தலைநகரில் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது, அதிகமானோர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் நேற்றைய தினம் செய்திகள் வாயிலாக மறைந்திருந்தும் வெளி மாவட்டங்களிலும் இந்த சிக்கன் குனியா என்கின்ற நோய் நிறைய பேருக்கு தொற்றி இருப்பதாகவும் செய்திகள் வாயிலாக படித்திருந்தோம். எனவே கொழும்பு தாண்டி ஏனைய இடங்களையும் நீங்க அவதானமாக இருங்க. நுளம்புகளால் தான் இந்த நோய் அதிகமாக பரவுகிறது. ஆக டெங்கு நோயிலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நுளம்புகளை கட்டுப்படுத்த வேண்டும், சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இந்த காலை வேளையிலே அறிய தருகிறோம். சரி, அமெரிக்கா பக்கம் போயிட்டு வரலாம். டொனால்ட் ட்ரம்பை பற்றி அடிக்கடி நாங்கள் எங்களோட சூரியராக நிகழ்ச்சியில கதைகள் சொல்லிக் கொண்டிருக்கோம் தானே. இப்போது அமெரிக்காவில் இருக்கிற அந்த மேரிலேண்ட் மாகாணத்தில் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புறப்பட்டு சென்றிருந்த நேரம் நியூ ஜெர்சி விமான நிலையத்தில் இருந்து தனது உத்தியோகபூர்வ விமானத்தில் பயணம் செய்வதற்கு தயாராகிட்டார். எனவே அஹ், விமான படிக்கட்டில் அப்படி ஏறுகின்ற பொழுது திடீரென தடுமாற்றம் அடைந்து வழுக்கி விழுந்துட்டார். இதையெல்லாம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்பதாக உங்களுக்கு தெரியும் தானே, நம்மட ஜோ பைடன் ஜனாதிபதியா இருந்த காலத்துல அடிக்கடி அவர் தடுமாறி விழுந்த போது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் அவரை கொஞ்சம் நக்கல் நையாண்டி செய்தாங்க. இப்ப இவர் இப்படி இருந்- இருந்தபடினால சில பேர் விமர்சிச்சு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட எதிர்க்கட்சியினர் தான் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது விமான படிக்கட்டில் தடுமாறி விழுந்ததை பார்த்து எதிர்க்கட்சியினர் இப்பொழுது கொஞ்சம் விமர்சிச்சு கேலி கிண்டல் செய்து கொண்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. ரைட்.